மகாபாரதத்திலே சொல்வார்கள், சகுனியுடைய சூழ்ச்சி யோசனையில் பாண்டவர்கள் ஐந்து பேரையும் அவருடைய தாய் குந்தி தேவியையும் வாரண வதத்திலே ஒரு அரக்கு மாளிகையை தங்க வைத்து இரவோடு இரவாக தீ மூட்டி அவர்களை கொல்ல முடிவு செய்தார்கள். சகுனி மூட்டிய தீ விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு தணலாக ஜொலிக்கிறது. அந்த தீயிலே பாண்டவர்கள் மடிந்து விட்டார்கள். அவருடைய தாய் குந்தி தேவி மடிந்து விட்டார்கள். பாண்டவர்கள் மடிந்து விட்டார்கள், மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள், கருகி சாம்பலாகி விட்டார்கள் என்று கௌரவர்கள் கூட்டம் குதூகலித்தது, கொட்டமடித்தது, ஆனந்த கூத்தாடியது. ஆனால் பாண்டவர்கள் மடியவில்லை, மீண்டு வந்தார்கள், குருசேத்திர யுத்தத்திற்கு வந்தார்கள். காரணம், பாண்டவர்களை அன்றைக்கு கிருஷ்ண பரமாத்மா காப்பாற்றினார் என்று மகாபாரதம் சொல்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் டாக்டர் ஐயா அவர்கள் காப்பாற்றி இருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவின் இன்னொரு பெயர் தான் ராமதாஸ். நம்முடைய ஐயாவுடைய பெயருக்கு முன்னால் டாக்டர் இருக்கிறது, அவ்வளவுதான். இந்த இயக்கத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் டாக்டர் ஐயா தான். அடுக்குமொழி வசனங்களையும் அலங்கார வார்த்தைகளையும் பசப்பு மொழிகளையும் பகட்டான சொற்களையும் பயன்படுத்தி தமிழக மக்களுடைய அழகிய வாழ்க்கை, தமிழர்களுடைய அழகிய வாழ்க்கையை கலைஞர் கருணாநிதி முதல் கொண்டு எம்ஜிஆர் முதல் கொண்டு கவர்ச்சி தாரகை ஜெயலலிதா முதல் கொண்டு தமிழர்களுடைய வாழ்க்கையை பறித்த பொழுது உண்மையும் நேர்மையும் நெஞ்சிலே ஏந்தி கொண்டு இதயத்திலே போராட்ட உணர்வோடு புறப்பட்டு வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை பெற்று தந்த ஒரே தலைவர் டாக்டர் ஐயா தான். டாக்டர் ஐயா சந்திக்காத களங்கள் இல்லை. வரலாற்றிலே இத்தாலியின் கரிபால்டியை சொல்வார்கள் களங்களின் மாவீரன் என்று. அந்த கரிபால்டியை விட அதிகமான களங்களை சந்தித்த தலைவர் டாக்டர் ஐயா மட்டும்தான். டாக்டர் ஐயாவை போல ஒரு தலைவரை இந்த வன்னியர் சமூகம் இனி காண வேண்டும் என்றால் இன்னொரு ஐநூறு ஆண்டுகளாகும். இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தின் பூம்புகாரில் இருந்துதான் நீதி கேட்டு போனால் கண்ணகி அழுது வடியும் கண்களோடு அலைபாயும் கூந்தலோடு ஆவேச நெஞ்சத்தோடு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனை பார்த்து தேரா மன்னா செப்பது உடையேன் என்று வரலாறு படைத்த இந்த மயிலாடுதுறை மாவட்ட மண்ணிலே இன்றைக்கு டாக்டர் ஐயா அவர்கள் உங்களிடையே உரையாற்றுகிறார் என்று சொன்னால் அவருடைய வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐயா எப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் இந்த நாட்டிலே நடத்தி இருக்கிறார். ஐயா நடத்தாத போராட்டங்கள் உண்டா? பாவேந்தர் பாரதிதாசன் கூறியதை போல அலுவல் போனால் போகட்டும், சலுகை போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட எங்கள் தமிழ் விடுதலை ஆகட்டும் என்று எண்பத்தி ஆறு வயதிலும் தமிழை தேடி பயணம் நடத்திய ஒரே ஒப்பற்ற தலைவர் இந்திய உபகண்டத்தில் டாக்டர் ஐயாவை தவிர வேறு எந்த தலைவரும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு காவிரி நடுவர் மன்றம் தமிழ்நாட்டிற்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீரை வழங்க வேண்டும் என்று ஒரு இடைக்கால தீர்ப்பை கொடுத்தது. அப்பொழுது கர்நாடகாவிலே தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள். தமிழ் பெண்களுடைய கற்பை சூறையாடினார்கள். புட்டுயிரும் குலையருமாக தமிழ் கர்நாடகாவின் பல நகரங்களிலிருந்து தமிழர்கள் தமிழ்நாட்டை நோக்கி கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு தமிழக தலைவர் கலைஞர், அன்றைக்கு தமிழகத்தை ஆண்ட ஜெயலலிதா, யாரும் அன்றைக்கு தமிழர்களை காப்பாற்ற முன்வரவில்லை. ஆனால் டாக்டர் ஐயா தான் தமிழர்களை காப்பாற்றுவதற்கு பெங்களூர் மாநகரத்திற்கு நாங்கள் செல்வோம், தமிழர்களை பாதுகாப்போம் என்று ஆயிரக்கணக்கான தமிழ் சமூகத்து சொந்தங்களையும் வன்னிய இளைஞர்களையும் திரட்டி கிருஷ்ணகிரி நகரிலே நிறுத்தி ஆயிரக்கணக்கானோர் அணிவகுத்து பெங்களூர் மாநகரம் நோக்கி புறப்பட்ட பொழுது போலீசார் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். தடியடி பிரயோகிக்கப்பட்டது. அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். டாக்டர் ஐயா கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகுதான் கர்நாடக மாநிலத்தில் தமிழர்கள் தாக்கப்படுவது நிறுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட வீரமிக்க போராட்டத்தை டாக்டர் ஐயாவை போல இன்னொரு தலைவர் இந்த நாட்டில் நடத்த முடியாது. அதே போலவே கர்நாடகத்தினுடைய சூப்பர் ஸ்டார், கர்நாடகத்தின் தலை சிறந்த நடிகர் ராஜ்குமாரை வீரப்பன் கடத்தினார். வீரப்பன் ராஜ்குமாரை கடத்திவிட்டு அறிவித்தார். காவிரி நடுவர் மன்றம் இடைக்கால தீர்ப்பை கொடுத்த பொழுது கர்நாடகாவிலே தமிழர்கள் தாக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக விளங்கியவர் நடிகர் ராஜ்குமார். தமிழர்களை தாக்கிய குற்றத்திற்காக நாங்கள் ராஜ்குமாரை கடத்தவில்லை, விசாரணை செய்வதற்காக கைது செய்திருக்கிறோம் என்று அறிவித்தார். அதற்கு பிறகு கர்நாடக மாநிலத்தின் அன்றைய முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா, அன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். கலைஞர் கருணாநிதிக்கு எஸ் எம் கிருஷ்ணா போன் செய்யவில்லை, அவரை தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளவில்லை. முதன் முதலில் டாக்டர் ஐயாவிற்கு தான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, ஐயா எப்படியாவது ராஜ்குமாரை மீட்டுக் கொடுங்கள், எப்படியாவது ராஜ்குமாரை காப்பாற்றுங்கள் என்று ராஜ்குமாரிடம் அன்றைக்கு ராஜ்குமாரை காப்பாற்ற சொல்லி டாக்டர் ஐயாவிடம் தான் கர்நாடக மாநில முதலமைச்சர் கதறினார். அதற்கு பிறகுதான் கலைஞரை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். அன்றைக்கு இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், ஒரு மிகச்சிறந்த தொழிற்சங்க போராளி. அவர் ஒரு ஆணையிட்டால், அவர் கையெழுத்திட்டால் கப்பல் படை கப்பல்கள் கடலிலே சீறி பாயும். அவர் ஒரு கையெழுத்திட்டால் விமானப்படை விமானங்கள் வானத்திலே புகையை கக்கிக் கொண்டு பறக்கும். அவர் கையெழுத்திட்டால் இந்திய ராணுவத்தின் பீரங்கிகளிலிருந்து தோட்டாக்கள் புறப்படும். அவ்வளவு அதிகாரம் படைத்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து டாக்டர் ஐயாவை சந்தித்தார்.
எங்கே சந்திக்கிறார்? கப்பல் படைக்கு சொந்தமான கப்பலில் நடுக்கடலில் அமர்ந்து கொண்டு டாக்டர் ஐயாவையும் அழைத்து டாக்டர் ஐயாவிடம் கேட்கிறார், ஐயா எப்படியாவது ராஜ்குமாரை மீட்டு தாருங்கள், எப்படியாவது ராஜ்குமாரை காப்பாற்றுங்கள். இந்திய நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்திய உபகண்டத்தின் பாதுகாப்பே அவருடைய கையில் தான் இருக்கிறது. ஆனால் ஒரு நடிகரை காப்பாற்றுங்கள், அவருக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று டாக்டர் ஐயாவிடம் தான் முறையிட்டார். அதற்கு பிறகுதான் ராஜ்குமார் காப்பாற்றப்பட்டார், மீட்கப்பட்டார் என்பது கடந்த கால வரலாறு. இதை நான் ஏன் உங்களிடையே சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியாது. சினிமாவை பார்த்துவிட்டு கண்ணுக்கு முன்னால் இருப்பவர்களெல்லாம் தலைவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மோகம் அதிகமாக இருக்கிறது. ஆகவேதான் அதை சொல்கிறேன். இன்னொரு ராஜராஜ சோழனை நாம் சந்திக்க முடியாது. கடல் கடந்த நாடுகளை வென்று தென்கிழக்கு ஆசியாவை கட்டி ஆண்ட இன்னொரு ராஜேந்திர சோழனை பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் இன்று வரை வரலாறு சந்திக்கவில்லை. அதை போல டாக்டர் ஐயாவை போல இன்னொரு தலைவரை, இன்னொரு சமூக நீதி போராளியை யாரும் சந்திக்க முடியாது. இந்த உலகம் சந்திப்பதற்கு இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகள் ஆகலாம். சமூக நீதிக்காக இந்தியாவில் எத்தனையோ தலைவர்கள் போராட வந்தார்கள், எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், போராடினார்கள், சென்றார்கள். எத்தனையோ தலைவர்கள் சமூக நீதிக்காக குரல் கொடுத்தார்கள். ஆனால் டாக்டர் ஐயா என்கின்ற ஒரு தலைவர் தான் வந்தார், நின்றார், போராடினார், வென்றார். சமூக நீதியில் வெற்றி பெற்ற வரலாறு டாக்டர் ஐயாவுக்கு மட்டுமே உண்டு. குஜார் சமூக இன மக்களுக்காக போராட வந்த தலைவர்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. பட்டேல் சமூகத்தின் சமூக நீதிக்காக குஜராத் மாநிலத்திலே போராட வந்தார் ஹர்திக் பட்டேல் என்கின்ற ஒரு தலைவர். அவர் இன்றைக்கு எங்கே இருக்கிறார் என்று கேட்டால், அந்த போராட்டத்தை பாதியிலே விட்டுவிட்டு குஜராத் மாநில காங்கிரஸ் கட்சியிலே இணைந்து குஜராத் மாநில காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரானார். அதற்கு பிறகு அவர் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகி இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியமாகிவிட்டார். பட்டேல் சமூகத்தின் சமூக நீதியை அவருடைய காலடியிலே போட்டு மிதித்துவிட்டு கடைசியில் அந்த பட்டேல் சமூகத்திற்கே துரோகம் செய்தார். ஆனால் டாக்டர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பொது வாழ்வை அடியெடுத்து வைத்த நாள் முதலாக இன்று வரை சமூக நீதி என்கின்ற அந்த இடஒதுக்கீட்டு தீபத்தை அணையாமல் காத்து வருகின்ற ஒரே ஒப்பற்ற தலைவர் டாக்டர் ஐயா மட்டும்தான். வரலாற்றிலே வெற்றி மேல் வெற்றி கொடுப்பவனை வீரன் என்பார்கள், யாரும் மறுக்கவில்லை. ஆனால் தோல்வி மேல் தோல்வி வருகின்ற பொழுதும் துவளாமல் யார் போரிட்டு வீர மரணத்தை சந்திக்கின்றார்களோ அவர்களைத்தான் மா வீரன் என்று வரலாறு சந்திக்கிறது.
அப்படிப்பட்ட வரலாற்றை இந்திய உபகண்டத்தில் ராஜபுத்திர மன்னன் ராணா பிரதாப் சிங்கிடம் பார்க்கலாம். மோவார் மன்னன் ராணா பிரதாப் சிங், முகலாய மன்னன் அக்பர், பாபர் யாருக்கும் அடிபணியாமல் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து முற்றுகை நடத்தி கொண்டே இருக்கிறார். இறுதி யுத்தம் அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்கிற்கும் களத்திலே சந்திக்கிறார்கள். போர்க்களத்திலே அக்பருடைய பெரும்படை, ராணா பிரதாப் சிங் அற்புதமான பயிற்சி பெற்ற சேத்தக் என்கின்ற அந்த குதிரையிலே வந்து நின்று அந்த போர்க்களத்திலே வாள் எடுத்து போரிட்டுக் கொண்டிருக்கிறான். அக்பருடைய பெரும் படைக்கு தலைமை தாங்குகிறான் இன்னொரு அக்பருடைய குதிரை படைக்கு தலைமை தாங்குகிறான் இன்னொரு ராஜபுத்திர மன்னன் மான்சிங். மான்சிங்கோடு ராணா பிரதாப் சிங்குடைய சகோதரர்கள் இரண்டு பேர் இருக்கிறார்கள். எங்கும் சில துரோகிகள் இருப்பார்கள் அல்லவா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை பல துரோகிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அது வரலாறு மட்டும் என்ன பாக்கியாகவே இருக்க போகிறது. சிறிது நேரத்தில் ராணா பிரதாப் சிங்குடைய படை முற்றிலும் நிர்மூலமாக்கப்பட்டது. ராணா பிரதாப் சிங்குடைய படை அழித்து ஒழிக்கப்பட்டது. ராணா பிரதாப் சிங் மட்டும் தன்னந்தனி மனிதனாக சேத்தக் என்கின்ற அந்த அற்புதமான பிரசித்தி பெற்ற குதிரையில் நின்று வாள் வீசிக் கொண்டிருக்கிறார். நாலா பக்கங்களிலிருந்து வாளும் ஈட்டியும் பாய்ந்து வருகிறது. அதிலே ராணா பிரதாப் சிங்கை பல ஈட்டியும் வாள்களும் உரசி சென்ற பொழுது ராணா பிரதாப் சிங் மயக்கமடைந்து அந்த சேட்டக் என்கின்ற அற்புதமான குதிரையின் மீது சாய்கிறார். எங்கோ இருந்து வந்த ஒரு வாள் அந்த சேட்டக் குதிரையின் ஒரு காலை வெட்டுகிறது. நிலைமையை புரிந்து கொண்ட அந்த குதிரை போர்க்களத்திலே தோல்வி வந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்ட அந்த சேட்டக் என்கின்ற குதிரை அந்த போர்க்களத்தை விட்டு வேறு திசையிலே ஓடுகிறது. ராணா பிரதாப் சிங்கை துரத்தி கொண்டு வருகிறார்கள் முகலாய வீரர்கள். அப்பொழுதுதான் மான்சிங் சொல்கிறான், மான்சிங்கோடு இருக்கின்ற அவருடைய சகோதரன் ராணா பிரதாப் சிங்குடைய சகோதரன் ஒருவனை அழைத்து, நீ போய் உன்னுடைய அண்ணனை காப்பாற்று என்று சொல்கிறான். அவனுக்குள் ஒரு ரத்த பாசம், தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடுகிறது ராஜபுத்திர ரத்தம் என்பதால். ஆனால் தான் இந்த ரத்த பாசத்தால் தான் இன்றைக்கு கூட அன்புமணி அவர்களுக்கு எதிராக பேசுவதற்கு நாம் தயங்குகிறோம். அதற்கு பிறகு ராணா பிரதாப் சிங்குடைய சகோதரன் பின்னாலேயே போய் முகலாய வீரர்களை வெட்டி சாய்க்கிறான். அந்த குதிரை போய் ஒரு ஆற்றங்கரையிலே வீழ்ந்து மரணம் அடைகிறது. அப்பொழுது கதறுகிறான் ராணா பிரதாப் சிங். போர்க்களத்திலே கதறாத ராணா பிரதாப் சிங் அந்த சேட்டக் என்கின்ற குதிரை இறக்கின்ற காட்சியை பார்த்து கதறுகிறான். ஓ இறைவனே, காலமெல்லாம் என்னை காப்பாற்றிய இந்த சேட்டக் என்கின்ற அற்புதமான குதிரையை காப்பாற்று என்று கதறுகிறான். அந்த குதிரை மடிந்து விட்டது. அப்பொழுது சொன்னான் ராணா பிரதாப் சிங், ஆட்கள், அம்புரா தூண்கள், ஆலவட்டங்கள், அரண்மனைகள், அந்த புறங்கள், ஐம்பொன் மாடங்கள், அம்புகள், கொம்புகள், ஆணைகள், சேனைகள், படை பரிவாரங்கள், கோட்டை கொத்தளங்கள் அனைத்தையும் இழந்துவிட்டு நிற்கின்ற பொழுது சொன்னான், நான் தோல்வியை சந்தித்து விட்டேன்.
என்னுடைய மண்ணில் ஓடுகின்ற இந்த நதியை நீரை பருகுகின்ற சக்தி இருக்கின்ற வரை போராடுவேன். இந்த நீரும் வற்றிவிடுமானால் என் மண்ணில் வீசுகின்ற காற்றை சுவாசிக்கின்ற சக்தி இருக்கின்ற வரையில் போராடுவேன். உயிர் உள்ளவரை போராடுவேன். உயர்த்திய போர்வாளை கீழே போட மாட்டேன் என்று கூறிய ராணா பிரதாப் சிங்கை போல இந்த சமூகத்திற்காக, தமிழ் சமூகத்திற்காக ஐயா உயர்த்திய சமூக நீதி என்கின்ற போர்வாளை இன்று வரை கீழே போராடாமல் போடாமல் போராடி கொண்டிருக்கின்ற ஒரே ஒப்பற்ற தலைவர் டாக்டர் ஐயாவின் கரத்தை வலுப்படுத்துங்கள். டாக்டர் ஐயாவின் பின்னால் அணிவகுத்து நில்லுங்கள் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.